Praise the Lord. இன்றைய பலப்படுத்தும் வார்த்தை சங்கீதம் நூத்தி ஏழாவது அதிகாரம் பதிமூணாவது வசனம். Psalm chapter hundred and seven verse thirteen. தங்கள் ஆபத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள், அவர்கள் இக்கட்டுகளிலிருந்து அவர்களை நீங்கலாக்கி இரட்சித்தார். They cried to the Lord in their trouble and he saved them from their distress. Hallelujah. கர்த்தர் இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறார், ஆபத்திலே கர்த்தரை நோக்கி நீங்க கூப்பிட்டீங்க அப்படின்னா கர்த்தர் உங்களுக்கு அதிலிருந்து ஒரு விடுதலையை தந்து உங்களை பாதுகாப்பேன் என்று வாக்கு பண்ணுகிறார். ஒரு அருமையான ஒரு சகோதரன் இருந்தார். அவர் கர்த்தருக்கு பயந்து கீழ்ப்படிந்து வாழ்ந்து கொண்டிருந்தார். கர்த்தர் அதிகமாக நேசித்தார். திடீரென்று ஒரு நாள் அதிகாலையில் அவருக்கு நெஞ்சு வலி ஏற்பட்டுச்சான். அப்போ அவர், ஐயோ எனக்கு ரொம்ப வேதனையா இருக்குதே அப்படின்னு சொல்லி அவர் ரொம்ப கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிற அந்த சமயத்துல அவரை சுத்தி அந்த இடத்துல கூட யாருமே இல்லையாம். அப்போ ஒரு ஃபோன் பண்ணணும்னு சொல்லி கூட அவர் எந்திக்கணும்னு நினைக்கிறாராம். ஆனாலும் அவரால் எழும்ப முடியலையாம். அப்போ ரொம்ப கஷ்டமா இருந்துச்சாம். அப்போ அவருக்கு தெரிஞ்சது, கர்த்தரிடத்துல நம்ம கேட்கணும், கர்த்தர் நம்மளுக்கு உதவி செய்வார் என்று அவர் நினைத்து அவர் அந்த படுத்த படுக்கையிலேயே அவர் என்ன செஞ்சார் அப்படின்னா, கர்த்தாவே என்னால் இது முடியல, எனக்கு ரொம்ப நெஞ்சு வலிக்குது, என்னால் ஒரு ஃபோன் கூட எடுத்து போய் பேச முடியல, என்னால் சுத்தமாக எழும்ப முடியல, எனக்கு நீங்கள் உதவி செய்யுங்கப்பா ஏசப்பா அப்படின்னு சொல்லி அவர் கண்ணை மூடி சத்தத்தோடு அவர் என்ன செஞ்சாராம், ஜெபம் பண்ணாராம். உடனே கர்த்தர் அவருக்கு அந்த நெஞ்சு வலியிலிருந்து ஒரு விடுதலையை கொடுத்தாராம். திடீரென்று ஒரு மாற்றம் அவருக்குள்ள வந்துச்சாம். அப்போ அவர் கர்த்தருக்கு அவர் என்ன செஞ்சாராம், நன்றி செலுத்தினாராம். முழங்கால் படியிட்டு கர்த்தரிடத்துல அவர் என்ன செஞ்சாராம், நன்றி செலுத்தினாராம். அடுத்த நாள் போய் மறுபடியும் போய் ஹாஸ்பிட்டலில் போய் அவங்க போய் செக் பண்ண போனாங்களாம். டோட்டலாக அவருடைய சரீரத்தில் எல்லாமே நார்மலாக அந்த ரிப்போர்ட்ல இருந்துச்சாம். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அப்போ யோசிச்சு பாருங்களேன், ஆபத்துல கர்த்தரை நோக்கி கூப்பிடுகின்ற பொழுது கர்த்தர் அந்த மனிதனுக்கு, அந்த சகோதரனுக்கு, அந்த கர்த்தரையே நம்பி வாழ்ந்து கொண்டிருந்த கர்த்தருடைய பிள்ளைக்கு கர்த்தர் என்ன செய்கிறார், ஒரு விடுதலையை தருகிறார். கர்த்தர் அதிலிருந்து அவர்களை பாதுகாக்கிறார். ஹல்லேலூயா. இனி யோசிச்சு பாருங்க, சும்மா எங்கேயோ நடந்து போயிட்டு இருக்கிறாங்க, திடீர்னு நெஞ்சு வலி வந்து மயக்கம் போட்டு விழுறாங்க, அவங்களுடைய ஜீவன் அவங்கள விட்டு போயிருச்சு. நிறைய நியூஸ்ல நம்ம கேள்விப்படுறோம், ஜிம்ல அவங்க இருக்கிறாங்க, ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்கிறாங்க, திடீரென்று அவங்க மயக்கம் போட்டு விழுறாங்க, திடீர்னு அவங்க மரித்து போயிட்டாங்கன்னு சொல்றாங்க. திடீர்னு ஸ்கூல்ல யாரோ ஒருத்தவங்க அந்த குட்டி குட்டி பிள்ளைங்க படிச்சு கொண்டு இருக்கிறாங்க, திடீர்னு மயக்கம் போட்டு விழுந்தாங்க, விளையாண்டுட்டு இருக்கும்போது திடீர்னு மயக்கம் போட்டு விழுந்தாங்க, மரிச்சு போயிட்டாங்கன்னு சொல்றாங்க. ஆனா ஆபத்து நாட்கள்ல இந்த மாதிரி ஒரு ஆபத்தான ஒரு சூழ்நிலையில கர்த்தரை நோக்கி நம்ம கூப்பிடுகின்ற பொழுது கர்த்தர் அதுல இருந்து நம்மளுக்கு ஒரு விடுதலையை கொடுத்து நம்மளை பாதுகாத்து கர்த்தர் நம்மளோட கூட இருந்து நம்மளை வழி நடத்துகிற தேவன். அப்ப இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையில எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்க, சத்தமிட்டு கூப்பிடுங்க. கர்த்தாவே என் வாழ்க்கையில இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது, இந்த மாதிரி தகப்பனே சப்ப ஒரு காலகட்டத்துல இருக்கிறோம், ஆண்டவர் நீங்க மாத்திரம்தான் எங்களுக்கு உதவி செய்ய முடியும்னு சொல்லி கர்த்தரிடத்துல நீங்க மன்றாடி ஜெபம் பண்ணுங்க.
கர்த்தர் நிச்சயம் உங்களுக்கு விடுதலை தருவார். எல்லாவற்றிலிருந்து, எல்லா பிரச்சனையிலிருந்து ஒரு விடுதலை தருவார். கர்த்தர் உங்களுடைய சரீரத்தில் இருக்கிற பலவீனத்திலிருந்து உங்களுக்கு ஒரு விடுதலை தருவார். நிச்சயம் கர்த்தர் உங்களை வேலி அடைத்து பாதுகாத்துக் கொள்வார். நீங்க விசுவாசிக்கிறீங்களா? கர்த்தர் நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையை பாதுகாப்பார். நம்ம எல்லாரும் கண்களை மூடி செபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, கர்த்தாவே, பிள்ளைங்க இந்த நாள்ல ஆண்டவரே ஏசப்பா அநேக பிரச்சனைகளின் மத்தியில ஆண்டவரே வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. நீங்க தகப்பனே ஏசப்பா அவங்களுக்கு ஒரு விடுதலை கொடுங்க. கடன் பிரச்சனையிலேருந்து ஒரு விடுதலை கொடுங்க. அடுத்த நாள் இந்த மாதிரி இந்த தொகையை கட்டணுமே, எங்களுக்கு எந்த ஒரு வழியுமே இல்லைன்னு நினைச்சு கவலையோட இருக்கிறாங்க, வேதனையோட இருக்கிறாங்க. நீங்க தகப்பனே எல்லா தேவைகளையும் சந்திங்கப்பா. எல்லா கடன் பிரச்சனையிலேருந்து ஒரு விடுதலை கொடுங்கப்பா. எல்லா தகப்பனே ஏசப்பா சூழ்நிலைகளை நீங்க மாற்றுங்க. அவங்களுடைய சிந்தனையில இருக்கிற ஆண்டவரே இந்த பயத்திலிருந்து ஒரு விடுதலையை கொடுங்க தகப்பனே ஏசப்பா. எனக்கு ஏதோ ஒண்ணு ஆகிருமோ, என்னுடைய வாழ்க்கை முடிந்ததுன்னு நினைத்து கொண்டிருக்கிற அந்த எண்ணத்திலிருந்து ஒரு விடுதலை நீங்க கொடுங்கப்பா. இப்பொழுதே நீங்க கொடுங்கப்பா. பரிசுத்த ஆவியானவர் நீங்க தகப்பன எல்லாருக்கும் ஒரு விடுதலை நீங்க கொடுங்க சுவாமி. நீங்க அப்படியே செய்ய போற கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். ஆபத்தான சூழ்நிலைகள்ல என்னென்ன தேவைகள்லாம் உங்களுடைய வாழ்க்கையில இருக்குதோ எல்லா சமயத்திலையும் கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்க. கர்த்தர் உங்களுக்கு அதுல இருந்து ஒரு விடுதலை தருவார். உங்களுடைய தேவைகளை சந்திப்பார். கர்த்தர் உங்களோட கூட இருந்து உங்களை பாதுகாத்து வழி நடத்துவார். God bless you. Have a joyful day.